Hi friends, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி mango ice cream. இப்போ இருக்க சம்மர் சீசனுக்கு மேங்கோ நல்லா கிடைக்கும் நமக்கு. வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். 2 பழுத்த மாம்பழம் எடுத்துக்கலாம். இங்கே நான் அல்ஃபோன்ஸா எடுத்திருக்கேன். இதை நல்லா வாஷ் பண்ணிட்டு ஸ்கின்னை பீல் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். இப்போ மாம்பழத்தை க்ளீன் பண்ணியாச்சு. இதை நம்ம குட்டி குட்டி பீஸா கட் பண்ணி எடுத்துக்கலாம். பால் வந்து காய வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கு நான் 1/2 லிட்டர் ஃபுல் ஃபேட் மில்கை ஊற்றி நல்லா காய வச்சு எடுத்துக்கலாம். இந்த பால் வந்து நல்லா காஞ்சி வரட்டும். இந்த பால்ல வர ஏடெல்லாம் நாம எடுக்க வேண்டாம். அதிலே காஞ்சி அந்த ஆடையும் சேர்ந்து வரட்டும். நம்ம அதிலே சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ பால் காயறதுக்குள்ள நம்ம இந்த மேங்கோ ஐஸ்கிரீம்ல இன்னும் கெராமல் போட்டா எவ்வளோ சூப்பரா இருக்கும் நம்ம சாப்பிடும் போது. ஸோ இங்க ஒரு பேன் வச்சிருக்கேன், நான்ஸ்டிக் பேன் தான் வச்சிருக்கேன். அதுல நாம 2 ஸ்பூன் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். 2 ஸ்பூன் சுகர் ஆட் பண்ணிட்டு இதுல தண்ணி ஆட் பண்ணுங்க. ஒரு ஸ்பூன் தண்ணி போதும். இந்த சுகர் வந்து இதிலே மெல்ட் ஆகட்டும். இந்த சுகர் இப்போ நல்லா மெல்ட் ஆயிட்டு இருக்கும் போது ஒரே ஒரு ஸ்பூன் பட்டரை நான் ஆட் பண்ணிக்கிறேன். அன்சால்டட் பட்டர் தான் இது. இந்த பட்டரும் சேர்த்து நாம சுகரோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளோட இந்த கெராமல் பார்த்தீங்கன்னா திக்காயிடுச்சு. இதுலேயே நாம பாதாமும் முந்திரியும் கட் பண்ணி வச்சிருக்கேன். உங்ககிட்ட என்ன நட்ஸ் இருக்கோ அதை சின்ன சின்ன பீசஸாக பண்ணி இந்த கெராமல்ல ஆட் பண்ணிக்கலாம். இதையும் கலந்து விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா 2 மினிட்ஸில் நம்ம கெராமல் வந்து நல்லா டைட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த கெராமலை நாம உடனே ஒரு பட்டர் ஷீட்ல மாற்றிக்கலாம். இப்போ இங்கே ஒரு பிளேட்ல நான் பட்டர் ஷீட் போட்டு வச்சிருக்கேன். அந்த பட்டர் ஷீட்ல நம்ம செஞ்ச இந்த கெராமலை அதில் போட்டுக்கலாம். இதை நல்லா இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இது அப்படியே ஆறட்டும். ஆறின உடனே நாம க்ரஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாலும் நல்லா காஞ்சி வருது. மேலே பாருங்க, இந்த ஏடும் நல்லா ஃபார்ம் ஆயிருக்கு. இதை நம்ம இதிலே சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டே இருக்கலாம். அப்பதான் நம்மளோட ஐஸ்கிரீம் வந்து ரொம்ப க்ரீமியா கிடைக்கும் நமக்கு. இந்த ஓரம் இருக்க இந்த ஆடையெல்லாம் நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டாம். இதோட சேர்த்து கலக்கிட்டே இருந்தோம்னா நம்ம பால் நல்லா திக்காகும், ப்ளஸ் க்ரீமியா கிடைக்கும் நம்மளுக்கு ஐஸ்கிரீமு. இப்போ பால் காஞ்சிட்டு இருக்க டைம்ல 2 ஸ்பூன் சுகர் இதில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி மேங்கோலேயே நமக்கு ஸ்வீட் இருக்கும். ஸோ நம்ம ஸ்வீட் பார்த்துட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதுலேயே நான் ஒரு ஸ்பூன் மில்க் பவுடர் எடுத்திருக்கேன். எதுக்காக மில்க் பவுடர் போடுறேன்னா, இதை போட்டோம்னா நல்லா க்ரீமி டெக்ஸ்டரோட நம்மளுக்கு மேங்கோ ஐஸ்கிரீம் கிடைக்கும். இது ஆப்ஷனல் தான். உங்ககிட்ட மில்க் பவுடர் இல்லைன்னா நீங்கள் யூஸ் பண்ண வேண்டாம். இதையும் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் வச்சிருக்கேன். கார்ன்ஃப்ளவர் இல்லைன்னா பரவாயில்லைங்க, 2 ஸ்பூன் கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இந்த கார்ன்ஃப்ளவரை போட்டு கலந்து விட்டுக்கலாம் பாலில். அதை நாம இந்த காய வச்ச பாலில் ஊற்றி நல்லா கலந்துக்கலாம். இந்த கார்ன்ஃப்ளவர் போட்டிங்கன்னா உங்கள் பால் வந்து திக்காயிட்டே வரும். ஸோ இது நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க.
ஒரு சிலது கட்டி கட்டியாக இருந்தால் கவலைப்படாதீங்க. அது ஆறின உடனே நாம மிக்சர் ஜாரில் தான் போட்டு கிரைண்ட் பண்ண போகிறோம். பால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியும். அந்த அளவுக்கு திக்காக கலரும் மாறி வந்திருக்கு, எல்லோயிஷாக. இந்த டைமில் நாம ஃப்ளேம் ஆஃப் பண்ணி நல்லா ஆற வச்சுக்கலாம் இந்த மில்க்கை. இப்போ நம்மளோட கெராமல் வந்து நல்லா ஆறிடுச்சு. இந்த கெராமலை நாம க்ரஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கல் எதனா இருந்ததுன்னா இந்த மாதிரி போட்டு நல்லா க்ரஷ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த கெராமல் எல்லாமே இந்த நட்ஸோட நல்லா க்ரஷ் ஆகி வந்திருக்கு. இது நாம ஒரு பவுல்ல சேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம். இங்க ஒரு மிக்ஸி வச்சிருக்கேன். அந்த மிக்சியில கட் பண்ண மேங்கோ பீசஸை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நாம செஞ்ச இந்த பாலும் பார்த்தீங்கன்னா நல்லா திக்காயிடுச்சு. இது நல்லா ஆறிடுச்சு. இது நம்ம மிக்சியில ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மிக்சியில ஊத்தி வச்சதை நல்லா க்ரீமியா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நாம ஸ்மூத்தா கிரைண்ட் பண்ணி எடுத்துட்டோம். இதை பாருங்க, இந்த டெக்ஸ்டர் பார்க்கும் போதே தெரியும் உங்களுக்கு ஐஸ்கிரீம் மாதிரி சூப்பரா இருக்கு. நம்ம கிரைண்ட் பண்ணி இந்த ஐஸ்கிரீமை இந்த ஏர்டைட் கண்டெய்னர்ல ஊத்திக்கலாம். இப்போ நாம இதை ஏர்டைட் கண்டெய்னர்ல மாத்திட்டோம். ஒரு ஃபாயில் பேப்பர் போட்டு ஹேர் போகாத மாதிரி டைட்டா க்ளோஸ் பண்ணிடலாம். ஃபாயில் போட்டுட்டு அதுக்கு மேல ஒரு லிட்டு போட்டு டைட்டா க்ளோஸ் பண்ணிட்டோம். இது நாம 2 ஹவர்ஸ் ஃப்ரீசர்ல வச்சு எடுத்துடலாம். ஃப்ரீசர்ல வச்சிருந்த அந்த ஐஸ்கிரீம் 2 ஹவர்ஸ் முடிஞ்சது. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். 2 ஹவர்ஸ் ஆனதும் இந்த அளவுக்கு க்ரீமியா வந்திருக்கு. இதை இப்போ நாம திரும்பவும் மிக்சியில போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கணும். இன்னும் கொஞ்சம் க்ரீமி டெக்ஸ்டர் கிடைக்கும் உங்களுக்கு. இப்போ நாம திரும்பவும் மிக்சியில நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துட்டோம். அதே ஏர்டைட் கண்டெய்னர்ல ஊற்றி திரும்ப ஸ்டோர் பண்ணிக்கலாம். இப்போ கிரைண்ட் பண்ண அந்த ஐஸ்கிரீமை எல்லாத்தையும் இதில் ஊற்றிட்டோம். ஆல்ரெடி நாம செஞ்சு வச்சிருந்த இந்த கெராமலை அதில் போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஃபாயில் பேப்பர் வச்சு முன்ன எப்படி க்ளோஸ் பண்ணி வச்சோமோ அதே மாதிரி நம்ம டைட்டாக க்ளோஸ் பண்ணிக்கலாம். இப்போ நாம 8 ஹவர்ஸ் ஃப்ரீசரில் வச்சு நல்லா ஃப்ரீஸ் பண்ணி எடுக்கலாம். 8 ஹவர்ஸ்க்கு அப்புறம் நம்ம ஐஸ்கிரீம் எப்படி வருதுன்னு நான் காமிக்கிறேன். இப்போ நம்மளோட ஐஸ்கிரீம் வந்து 8 ஹவர்ஸ் நம்ம ஃப்ரீசரில் வச்சு எடுத்துட்டோம். வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்க, இப்போ சூப்பராக செட் ஆயிருக்கு நம்ம ஐஸ்கிரீம். ஐஸ்கிரீம் ஸ்கூப் இருந்தால் ஐஸ்கிரீம் ஸ்கூப் யூஸ் பண்ணிக்கோங்க. பாருங்க, நம்மளோட mango ice cream whipping cream, condensed milk இதெல்லாம் எதுவும் ஆட் பண்ணாமல் சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் இந்த மேங்கோ ஐஸ்கிரீமை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். Thank you.